ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரணை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் செடியன் குளம் தாங்க. இந்த குளத்தில் குளித்த அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். அதே சமயம் பல முறை நம்ம கோரிக்கை வைத்தும் செவிசாய்க்கலை. படித்துறை கேட்டு தாங்க. நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணி அளவில் தாங்க.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே
சமூக நல சிந்தனையோட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். கழிவு நீரை இந்த குளத்தில் விடாதீங்க.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம்.